Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பஞ்சபூதங்களில் நடுநாயகமாக விளங்குவது அக்னி எனப்படும் தீ. முதல் இரண்டு பூதங்களாகிய ஆகாயமும் காற்றும் வடிவமற்றவை. மூன்றாம் பூதமாகிய தீ வடிவம் உடையது என்பதோடு வடிவங்களை காண்பதற்கு உதவும் ஒளியாகவும் திகழ்கிறது. கடவுளை குறிக்கும் தெய்வம் என்ற சொல் இந்த தீயில் இருந்து தோன்றியதே. இறைவன் ஞானத்தின் அடையாளமான ஒளி வடிவமாக விளங்குவதோடு தீமைகளை சுட்டரித்து தீயவர்களை தண்டிக்கும் ஆற்றலாகவும் திகழ்கிறார். அடிமுடி காண இயலாத அருட்பெரும் ஜோதி வடிவமாய் இறைவன் திருக்காட்சி தருவதை அண்ணாமலை ஸ்தலவரலாற்று தத்துவம் எடுத்துரைக்கிறது. இறைவன் வழிபாட்டிலும் தீபம், தூபம், கற்பூர ஆரத்தி ஆகிய வடிவங்களிலும் அக்னி முக்கியத்துவம் பெற்று திகழ்கிறது. பூமி உள்ளிட்ட கிரகங்களுக்கு ஒளியூட்டும் சூரியனும் பிரம்மாண்டமான நெருப்பு கோலம்தான். இந்த அக்னியும் சூரியனும் அண்ட பேரண்டத்தையும் ஆக்கி காத்து அழித்து மீண்டும் உருவாக்கும் மாபெரும் ஆற்றலான ஆண்டவனின் சிறு துளிகள். இதனை உணர்த்தும் வகையில்தான் சில திருத்தலங்களில் மகாதேவனாகிய இறைவன் சிவபெருமானை அக்னி பகவான், சூரிய பகவான் உள்ளிட்ட தேவர்கள் வழிபட்டதாக புராணங்கள் எடுத்துரைக்கின்றன. இத்தகைய திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலத்தில் அக்னி சூரியன் மட்டுமின்றி சூரியனின் புதல்வரான சனி பகவானும் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வரம் பெற்று நன்மைகளை அள்ளித்தரும் பொங்கு சனியாக புகழ் பெற்றுள்ளார். வில்லேந்திய வித்தியாசமான முருகப்பெருமானும் அருள் பாலிக்கும் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்தில் வைக்கலாமா என்றொரு பழமொழி உண்டு. ஆனால் பஞ்சும் நெருப்பும் அருகருகே இருந்தாலும் ஆபத்து ஏதுமின்றி ஆனந்தமாக இருக்கும் அதிசயத்தை பார்த்திருக்கிறீர்களா?
இந்த அதிசயம் சாதாரணமானது அல்ல, இறை சக்தியின் அருள் விளையாடல். இதனை அனுபவபூர்வமாக உணர வேண்டுமென்றால் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்திற்கு வருகை தாருங்கள். இங்குள்ள திருக்கோவிலின் மூலவர் திருநாமம் தீவண்ணநாதர் என்ற அக்னீஸ்வரர். அம்பாளின் திருப்பெயரோ பஞ்சினும் மெல்லடியம்மை என்ற மிருதுபாத நாயகி. இப்போது சொல்லுங்கள், பக்கத்திலே இருக்கும் இந்த பஞ்சும் நெருப்பும் பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித் தருபவர்கள்தானே? இந்த திருத்தலத்திற்கு திருக்கொள்ளிக்காடு என்றும் இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்றும் திருப்பெயர் ஏற்பட்டதற்கான காரணத்தை அறிய திருக்கோயிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் உஷாதேவி என்பவரை சூரிய பகவான் திருமணம் செய்து கொண்டாராம். சூரியனின் தகிப்பை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாததால் மந்திர வலிமையால் தனது நிழலிலிருந்து சாயாதேவி என்ற பெண்ணை உஷாதேவி உருவாக்கினாராம். சாயலில் உஷாதேவியைப் போலவே இருந்த அந்த சாயாதேவியாலும் சூரியனின் வெம்மையை தாங்க முடியவில்லையாம். இந்த உண்மையை அறிந்து கொண்ட சூரிய பகவான் தனது மனைவிகளால் தன்னை நெருங்க முடியவில்லையே என்றும் இதனால் சந்ததிகளை எப்படி உருவாக்குவது என்றும் கவலைப்பட்டாராம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஒரு புனித திருத்தலத்தில் இறைவன் சிவபெருமானை நோக்கி சூரிய பகவான் தவமிருந்தாராம். சூரியனின் தவத்தால் மகிழ்ந்து அவருக்கு திருக்காட்சியளித்த சிவபெருமான் உஷாதேவியையும் சாயாதேவியையும் சூரியன் நெருங்கும்போது சுடாமல் இருப்பதற்கு வரமளித்தாராம். சிவபெருமானின் வரத்தால் சூரிய பகவான் உஷாதேவி மூலம் யமதர்மனையும் சாயாதேவி மூலமாக சனி பகவானையும் மகன்களாகப் பெற்றாராம். தீப்பிழம்பான சூரியனுக்கு அருள் புரிந்த ஈஸ்வரன் என்பதால் சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம். சூரியன் தவமிருந்ததால் இந்த திருத்தலத்திற்கும் கொள்ளிக்காடு என்ற பெயர் உருவானதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. மற்றொரு ஸ்தல புராண கதையின்படி அக்னி பகவானும் இங்கே தவமிருந்து சிவனருளால் தோஷம் நீங்க பெற்றுள்ளார். முன்னொரு காலத்தில் சிவபெருமானின் மாமனாரான தட்ச பிரஜாபதி அவரை அழைக்காமல் மாபெரும் யாகம் ஒன்றை நடத்தினாராம்.
சிவபெருமானை மதிக்காத இந்த யாகத்தில் அக்னி பகவான் பங்கேற்றதால் அவருக்கு தோஷம் ஏற்பட்டு தனது வீரியத்தை இழந்தாராம். மற்றொரு புராணச் சம்பவத்தின்படி மகாபாரத காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் தங்கியிருந்த அரக்கு மாளிகைக்கு துரியோதனன் வஞ்சகமாக தீ வைத்தபோது அந்த மாளிகையை எரித்ததால் அக்னி பகவானுக்கு தோஷம் தொற்றிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு ஏற்பட்ட தோஷத்தை போக்குவதற்காக இந்த திருத்தலத்திற்கு அக்னி பகவான் வருகை தந்து சிவபெருமானை நோக்கி தவமிருந்து இழந்த வீரியத்தை திரும்பப் பெற்றாராம். அக்னிக்கு அருள் புரிந்ததால் இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்று திருப்பெயர் ஏற்பட்டதாம். இதேபோல சூரிய பகவானின் மகனான சனி பகவானும் இந்த திருத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்துள்ளார். கிரக சஞ்சாரம் எனப்படும் கோள்களின் இயக்கத்தின்படி ஏழரை சனி பிடித்துக் கொண்டவர்களை சனி பகவான் 7.5 ஆண்டு காலம் படாத பாடுபடுத்துகிறார். கர்ம வினையின்படி இந்த கஷ்டங்களை சனி பகவான் தருகின்ற போதிலும் இதனால் தனக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டதால் அவர் மிகவும் வருந்தினாராம். அப்போது வசிஷ்ட மகரிஷியின் ஆலோசனைப்படி சிவபெருமானை நோக்கி சனி பகவான் கடும் தவமிருந்தாராம். அவரது தவத்தை மெச்சி அக்னி வடிவில் திருக்காட்சியளித்த சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் சனி பகவானை வணங்குவோருக்கு நன்மைகளை மட்டுமே தருகின்ற பொங்கு சனியாக இருக்கும்படி வரமளித்தாராம். இவ்வாறு சனி பகவானுக்கு தீ வடிவத்தில் சிவபெருமான் திருக்காட்சி அளித்ததால் அவருக்கு தீவண்ணநாதர் என்றும் அக்னீஸ்வரர் என்றும் திருப்பெயர் ஏற்பட்டதாக மற்றொரு ஸ்தல புராணக் கதை தெரிவிக்கிறது.
திருக்கொள்ளிக்காட்டில் உள்ள அக்னீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்திருக்கும் 115வது திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஈசனை போற்றி திருஞான சம்பந்தர் 10 பாடல்களை கொண்ட தேவார பதிகம் பாடியுள்ளார். அந்த பதிகத்தின் முதல் பாடல், நினம்படு சுடலையின் நீரு பூசி நின்று இணங்குவர் பேய்களோடு ஆடிடுவர் மானடம் உணங்கல் வெண் தலை தன்னில் உண்பாராயினும் குணம் பெரிதும் உடையர் நம் கொள்ளிக்காடரே என்று திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரரை துதிக்கிறது.
உயிர் நீங்கிய உடல்களை எரிக்கும் சுடுகாட்டுச் சாம்பலை பூசிக்கொண்டு பேய்களோடு சேர்ந்து மாபெரும் நடனமாடுகின்ற இறைவன் சிவபெருமான். உலர்ந்து போன பிரம்ம கபாலமாகிய மண்டையோட்டில் பிச்சை எடுத்து உணவு உண்ணக்கூடியவர். வெளிப்பார்வைக்கு அவ்விதம் அச்சம் தருபவராக இருக்கின்ற போதிலும் மிகவும் உயர்ந்த குணமுடைய கடவுள் சிவபெருமான். அவர்தான் திருக்கொள்ளிக்காட்டில் வீற்றிருந்து நமக்கு அருளுகிறார் என்பது இந்த பாடலின் பொருள். அந்த வகையில் தம்மை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்களுக்கு வேண்டிய வரமளித்து வாழ்க்கையை வளமாக்கும் அக்னீஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்தின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை வனப்பு மிகுந்த கிராமமான திருக்கொள்ளிக்காட்டில் அக்னீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. மேற்கு நோக்கிய ஒரு நுழைவாயில் மட்டுமே உள்ளது. அந்த நுழைவாயில் முகப்பின் மேற்புறத்தில் சிறிய மலை போன்ற அமைப்பும் அதன் மேலே சிவலிங்கமும் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை அடுத்தடுத்து அமைந்துள்ளன. அவற்றை தாண்டி உள்ளே சென்றால் மேற்கு நோக்கிய சன்னதிக்குள் மூலவர் அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதி எதிர்ப்புறத்தில் மற்றொரு நந்தி அமர்ந்துள்ளார். சன்னதியின் வலது புறத்தில் விநாயகப் பெருமான் வீற்றிருக்கிறார். சன்னதியின் இருபுறங்களிலும் துவாரபாலகர்கள் விழிப்புடன் நின்றுள்ளனர். கருவறைக்குள் சிவலிங்க திருமேனியாய் மூலவர் அக்னீஸ்வரர் என்ற தீவண்ணநாதர் வீற்றிருக்கிறார். திருப்பெயருக்கு ஏற்ப சற்றே சிவந்த நிறத்தில் சிவலிங்கம் உள்ளது. இந்த மூலவரைத்தான் சூரிய பகவான், அக்னி பகவான், சனி பகவான் ஆகியோர் வழிபட்டு மேன்மை அடைந்துள்ளனர். மூலவர் கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டங்களில் விநாயகர், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். விநாயகருக்கு அருகே திருப்புவன சக்கரவர்த்தி எனப்படும் மூன்றாம் குலோத்துங்கச் சோழ மன்னர் சிவபெருமானை வழிபடும் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் லிங்கோத்பவருக்கு இருபுறங்களிலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளனர்.
துர்க்கை அம்மன், சண்டீஸ்வரர் ஆகியோரும் சிறு சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். அக்னீஸ்வரர் சன்னதிக்கு இடதுபுறத்தில் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. புன்னகை பூத்த திருமுகத்துடனும் கருணை பொங்கும் விழிகளுடனும் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் அருள் பாலிக்கிறார். அம்பாளுக்கு மிருதுபாத நாயகி என்று திருநாமம். தூய தமிழில் பஞ்சினும் மெல்லடியம்மை என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோவிலில் தனிச்சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் வித்தியாசமான திருக்கோலமாக தமது திருக்கரங்களில் வில்லும் அம்பும் ஏந்தி திருக்காட்சி தருகிறார். வில்லேந்தி இருப்பதால் இவருக்கு தனுசு சுப்பிரமணியர் என்று திருப்பெயர். முருகனுக்கு இருபுறத்திலும் வள்ளியும் தெய்வானையும் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளனர். விநாயகப் பெருமானும் தனிச்சன்னதி ஒன்றில் அருள் பாலிக்கிறார். மற்றொரு தனிச்சன்னதியில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மனும் வீற்றிருக்கின்றனர். கோவில் சுவர்களில் சூரிய பகவான், அக்னி பகவான், சனி பகவான் உள்ளிட்டோருக்கு இறைவன் சிவபெருமான் திருக்காட்சியளித்த புராண சம்பவங்கள் வண்ண ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன. இந்த திருக்கோவிலின் ஸ்தல விருட்சம் அக்னி என்று பொருள்படும் வன்னி மரமாகும். அதேபோல் கோவிலின் ஸ்தல தீர்த்தமும் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது.
தஞ்சை மாவட்டம் மருங்கப்பள்ளத்தில் உள்ள மருந்தீசர் திருக்கோவிலில் அனுக்கிரக சனி பகவான் அருள் பாலிக்கிறார். நெல்லை மாவட்டம் எலத்தூர் மதுநாத சுவாமி திருக்கோவிலில் அபயஹஸ்தத்துடன் கூடிய சனி பகவான் தனிச்சன்னதியில் எழுந்தருளி இருக்கிறார். இதேபோல் திருநாரையூர் ராமநாதேஸ்வரர் திருக்கோவிலில் தனிச்சன்னதியில் மந்தாதேவி, ஜேஷ்டாதேவி ஆகிய தேவியர்களுடனும் குளிகன், மாந்தி ஆகிய மகன்களுடனும் குடும்ப சமேதராய் மங்கள சனி பகவான் அருள் பாலிக்கிறார். நவகிரகத்தலமான திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் ஏழரை சனி மங்கு சனி தொல்லைகளை நீக்கும் சனீஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். இதேபோல் திருக்கரத்தில் கலப்பையை ஏந்தி கொண்டு பொங்கு சனீஸ்வரர் அருள் பாலிக்கும் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். வழக்கமாக வேலேந்திய வேலவனாக காட்சியளிக்கும் முருகப்பெருமான் நாகை மாவட்டம் திருவிடைக்கழியில் உள்ள தெய்வானை சமேத முருகப்பெருமான் திருக்கோவிலிலும், கடலூர் மாவட்டம் வேலுடையான்பட்டு சிவசுப்பிரமணியர் திருக்கோவிலிலும் வில்லேந்திய மூலவராக திருக்காட்சி தருகிறார். இதேபோல் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களான நாகை மாவட்டம் சாயாவனத்தில் உள்ள சாயாவனேஸ்வரர் திருக்கோவில், மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறையில் உள்ள கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில், திருக்கடவூர் மயானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், திருவாரூர் மாவட்டம் ஆவூரில் உள்ள பசுபதீஸ்வரர் திருக்கோவில் ஆகிய சிவாலயங்களில் வில்லேந்திய முருகனாக தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். இந்த வகையில் வில்லேந்திய முருகப்பெருமான் அருள் பாலிக்கும் மற்றொரு தேவார திருத்தலமான திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவிலின் மேன்மைகளை விவரிக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் சனி பகவானுக்கு தனி விமானம், தனி மண்டபத்துடன் கூடிய தனிச்சன்னதி அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதி கருவறைக்குள் அனுக்கிரக மூர்த்தியாக சனி பகவான் எழுந்தருளியுள்ளார். காக்கை வாகனத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் சனி பகவான் காட்சி தருகிறார். கீழ் இரு திருக்கரங்களும் அபய வரத முத்திரைகளை காட்டியருள, மேற்புற வலது கரத்தில் உழவு கருவியான ஏர் எனப்படும் கலப்பையை சனி பகவான் ஏந்தியிருப்பது வேறு எங்கும் காண இயலாத திருக்காட்சி. இது நற்பலன்களை மட்டுமே தருவதன் அடையாளமாகும். இதனால் பொங்கு சனீஸ்வரர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். சனி பகவான் சன்னதிக்கு அருகிலேயே செல்வ வளத்தின் அடையாளமான மகாலட்சுமியின் சன்னதி அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. ஏழரை சனி திசையால் வாடிய நளமகாராஜா திருக்கொள்ளிக்காட்டில் உள்ள பொங்கு சனீஸ்வரரை வணங்கிய பிறகே தான் இழந்த அரச பதவி, குடும்பம், நாடு ஆகியவற்றை திரும்பப் பெற்றாராம். இதேபோல் புரூரவஸ் என்ற சக்கரவர்த்தியும் பொங்கு சனி பகவானை வணங்கி சனிதோஷம் நீங்கப் பெற்றதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்தில் அமைந்துள்ள நவக்கிரக சன்னதியும் மிக வித்தியாசமானது. மற்ற திருக்கோவில்களில் வழக்கமாக ஒருவரை ஒருவர் பார்க்காமல் வெவ்வேறு திசைகளை நோக்கியிருக்கும் நவக்கிரக தேவர்கள் இந்த திருத்தலத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி தமிழ் எழுத்தான பா என்ற வடிவில் எழுந்தருளியிருக்கின்றனர். திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்தில் மூலவர் அக்னீஸ்வரரே மிகச் சக்தி வாய்ந்தவர் என்பதால் அவரது ஆணைப்படி சனி பகவான் உள்ளிட்ட அனைத்து நவக்கிரகங்களும் இங்கே கெடுதல் செய்யும் சக்தியை இழந்து நன்மை மட்டுமே செய்கிறார்கள் என்பதை உணர்த்தும் வகையில் இது உள்ளது.
திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்தில் உள்ள அக்னீஸ்வரர் திருக்கோவில் முற்கால சோழர்கள் காலத்தில் செங்கற்கோவிலாக முதலில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் முதலாம் ராஜராஜ சோழ மன்னன் காலத்தில் இது கருங்கற்களை கொண்டு எடுத்து கட்டப்பட்டிருப்பதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை நிரூபிக்கும் வகையில் இந்த திருக்கோவிலில் கிடைத்துள்ள கல்வெட்டுகளில் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், ராஜாதிராஜன், முதலாம் குலோத்துங்கன் உள்ளிட்ட சோழ மன்னர்கள் இந்த ஆலயத்துக்கு செய்துள்ள திருப்பணிகள், நன்கொடைகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கொள்ளிக்காடு திருத்தலம் ஏழரை சனி, மங்கு சனி உள்ளிட்ட சனி தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகார தலமாக உள்ளது. அத்துடன் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தோர் வழிபட வேண்டிய திருத்தலமாகவும் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருவாரூரில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும், திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் திருக்கொள்ளிக்காடு அமைந்துள்ளது. அங்கு சென்று அக்னீஸ்வரரையும் பொங்கு சனி பகவானையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சி மட்டுமே பொங்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.